ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சன் டிவியில் மற்றும் ஒரு நியூஸ் சீரியல். ஆல்ரெடி நிறைய சீரியல் SHOOT போயிட்டு ப்ரோமோவே வந்து நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். Because promo shoot எல்லாமே முடிஞ்சு இன்னும் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து நமக்கு வந்துட்டு இருக்கு நியூ சீரியல்ஸ் ரிலேட்டடாக. அதில் ஒன் ஆஃப் the serial தான் சொக்க தங்கம் அப்படின்ற டைட்டிலில் வரப்போகிற நியூ சீரியல். இந்த சீரியலை செவ்வந்தி சீரியலோடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸான 18 ரேட்ஸ் ப்ரொடக்ஷன் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த சீரியலுக்கான பூஜாலாம் பல மாதங்களுக்கு முன்னாடியே முடிஞ்சிடுச்சு. பட் எந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸுமே கிடைக்காம தான் இருந்துச்சு. இந்த சீரியலில் நிறைய பேர் இருக்காங்க. எஸ்பெஷலி எதிர்நீச்சலில் ஆக்ட் பண்ண ஆக்டர் ரித்திக், அப்புறம் ஆக்ட்ரஸ் காயத்ரி மேம் சொல்லிட்டு பெரிய ஸ்டார்ஸ் கேஸ்டோட வந்து பூஜாலாம் முடிஞ்சிச்சு. இதில் main leads actor Pandi Kamal and actor Shweta, அதாவது பூவா தலையால ஆக்ட் பண்ண அவங்க ரெண்டு பேருமே இந்த சீரியலுமே வந்து மெயின் லீட்ஸாக பண்ணுறாங்க. இந்த சீரியலோடைய SHOOT வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்ட் ஆகி நல்லா போயிட்டு இருக்கு. ரொம்பவே பிரம்மாண்டமான செட்டில் தான் வந்து SHOOT போயிட்டு இருக்காம். ஸோ ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஆஃப் சாரி லுக்கில் நடந்து போகிற மாதிரி ஒரு சில செட் ஆஃப் வீடியோஸ் அண்ட் பிக்சர்ஸ்லாம் கிடச்சிச்சு. ஸோ சொக்கத்தங்கம் சீரியலோடைய SHOOT வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கான ப்ரொமோவுமே வந்து நம்ம கூடிய சீக்கிரம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மேக்ஸிமம் இந்த சீரியல் வந்து நான் பிரைம் டைமில் வரதுக்கு தான் ஹை சான்சஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி ஆடுகளம் சீரியல், அப்புறம் வந்து புனிதா சீரியல், தோழி, இன்னும் நிறைய சீரியல்ஸ் வந்து க்யூவில் இருக்குது. பட் அது கூட இப்போ சொக்கத்தங்கமே சேர்ந்தாச்சு. Because இந்த சீரியலோடைய ஷூட்டுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது சீரியல்ஸ் வந்து பேக் டு பேக் வருதுன்னா கண்டிப்பாக சீரியல்ஸ் வந்து பேக் டு பேக் எண்டுமே ஆகும். எந்தெந்த சீரியல்ஸ்லாம் எண்ட் ஆக போகுது, எந்த சீரியல்ஸை ரீப்ளேஸ் பண்ணி இந்த சீரியல்ஸ் எல்லாம் வரப்போகுது, இதில் எதெல்லாம் ப்ரைம் டைம், எதெல்லாம் நான் ப்ரைம் டைம் அப்படின்றதெல்லாம் கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்டேட்ஸ் கிடைச்சதுமே வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஸோ மேக்ஸிமம் ஆடுகளம், தோழி, அப்புறம் புனிதா, இந்த சீரியல்ஸ்லாம் பேக் டு பேக் லான்ச் ஆகிறதுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் தான் சொக்கத்தங்கம் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.